ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னமும் மேல ஓட்டு கூட்ட வேண்டியிருக்குது. ஒருங்கிணைந்த AIADMK இல்ல, ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தேவைப்படுது. அப்ப திரு டிடிவி திரும்பி வருவாரா, திரு OPS திரும்பி வருவாரா, பாஜக தவிர வேற யாரெல்லாம் வருவாங்கிற கேள்வி இருந்திருக்குன்னா தமாக ஒண்ணுதான் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கு. அவர்கள் நடத்துற பொதுக்குழு கூட்டத்தில் நாங்க வந்து AIADMK பாஜக கூட்டணி தொடர்கிறோம் சொல்லியிருக்காரு. அவங்களை தவிர இன்னும் யாரும் சொல்ல, திரு ஏசி சண்முகத்துல இருந்து, டாக்டர் கிருஷ்ணசாமியில இருந்து, திரு ஜான் பாண்டியன்ல இருந்து இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் போன தேர்தல் 2024 ரெண்டா பிரிஞ்சிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க எல்லாம் எங்க வர போறான்னு பார்க்கணும். அப்ப வந்து இவர்கள் இன்னமும் AIADMK அப்படிங்கிற கட்சிக்கு இணையாக மாறல, இவர்கள் 4 பேர் சேர்ந்த பிறகு. ஆனால் அதனால இதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. ஒவ்வொரு ஓட்டும் கவுண்ட்ஸ். அது திரு edapadppalanisamy புரிஞ்சுக்க வேண்டியது. அஜெண்டா வந்து ஆட்சியை பிடிக்கணும். அப்ப ஆட்சியை பிடிக்கணும்னு இருந்துச்சுன்னா அவங்க எல்லாரும் ஒருங்கிணைப்பாங்க. ஒருமித்த கருத்தோட இருந்து டிஎம்கே வெல்லணுங்கிற நோக்கமா இருந்தா சின்ன சின்ன ஈகோ விட்டு கொடுப்பாங்க. இதுல வந்து நான் சொல்றேன், ரெண்டு பக்கமுமே சில கிளாஷஸ் இருக்குது. திரு edapadppalanisamy பெருந்தன்மையா நடந்து கொள்ளலாம், இவங்க மற்றவங்களும் கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கலாம். தேர்தலுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் பார்க்கலாம், அதுல வந்து ஒன்றும் குழப்பமே இல்லை. அப்ப இந்த மெக்னானிமிட்டி எல்லா பக்கம் வேணும். We have to discuss, எல்லாரும் பேசி முடிவு பண்ணணும். அவர் போனா போட்டோம், இவர் இருந்தார், நான் யார் போனாலும் பரவாயில்ல, ரெண்டு ஸ்டாண்டுமே தப்புன்ற.